வேணா விட்டு தள்ளு, புகை நமக்கு கேடு. மனுஷன் உசுருக்கு இந்த மண்ணில் ஏது ஈடு? நண்பா, அரிச்சி போகும் ஓ மாரெலும்பு கூடு.
No smoking, no smoking, no smoking, no no. No smoking, no smoking, no smoking, no no. No smoking, no smoking, no smoking, no no.
But என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நம்ம சேவை செய்யலாம். நம்ம மனுஷனை பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லைங்க. ஒரு செயல் வந்து நம்மளால முடியும்னு நினைச்சாதான் முடியும், முடியாதுன்னு நினைச்சா அதுக்கு நம்ம என்ன வேணும் சப்பக்கட்டு போய் சொல்லலாம். இல்லாம உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு. மாணவர்கள் தெரிஞ்சு எந்த தவறும் பண்ணுவது கிடையாது. யாரோ ஒருத்தர் தூண்டுதுனால போதைப் பொருளை உட்கொள்ளுது. அந்த போதைப் பொருள் நம்ம சாப்பிட்றது நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படுகிறது அப்படின்னா, இந்த போதைப் பொருள் உட்கொண்டுட்டா அம்மா, அப்பா, தங்கச்சி, அக்கா, அண்ணன், தம்பி யாருமே தெரியாம போயிடும். அதுல என்ன தவறு வேணா நம்ம நடக்கும். நீங்க போதைப் பொருள் சாப்பிட்றதுல நல்லா இருக்கக்கூடிய உறுப்புகள் செயல் இழந்துரும். உறுப்புகள் செயல் இழந்துருச்சு அப்படின்னா இப்பெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எங்க எனர்ஜெட்டிக், சின்ன வயசு, நல்லா இருக்கீங்க. வயது ஆக ஆக உங்களுடைய உறுப்புகள் செயல், நீங்க மருத்துவ போகும் பொழுது அவ்வளவு காசு செலவு பண்ணணும் அவசியமே இல்லை. வருமுன் காப்போம். போதைப் பொருள் எல்லாம் பயங்கர மோசமா இன்னைக்கு போயிட்டு அது இளைஞர் சமுதாயம். குறிப்பா இன்னைக்கு முக்கியமானது கூலிப்பு. கூலிப்பு தான் மிகப்பெரிய ஒரு டேஞ்சரஸ். கஞ்சா கிடைக்குது, குட்கா கிடைக்குது, அபின் கிடைக்குது, கூலிப்பு கிடைக்குது. நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களும் கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்களும் இந்த பழக்கத்திற்கு அடி அப்ப நீங்க அடிமையாக இல்லை அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த படிப்பை நீங்க படிக்கலாம், நல்ல சமுதாய சமுதாயத்தில் நல்ல பெயர் நீங்க வாங்கலாம், அவப்பெயர் ஏற்படாது. அதனாலதான் நாங்க சொல்றதெல்லாம் போதைப் பொருள் அறவே தவிர்க்க வேண்டும்.
பாதைக்கு போய்விடாதீர்கள். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்களுடைய நண்பர்களை திருத்தக்கூடிய நிலையில் தான் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் சொல்லக்கூடிய அந்த பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது என்னது, முதலில் உங்களை பாதிக்கும், உங்களுடைய குடும்பத்தை பாதிக்கும், அதுக்கப்புறம் என்னது, நீங்க பழகக்கூடிய அந்த நண்பர்கள் வட்டாரத்தை பாதிக்கும், உங்களுடைய கல்லூரியை பாதிக்கும், அது மட்டுமல்ல உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கும். சரியா?
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல்.
அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என உளமாற உறுதியளிக்கிறேன்.